வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாள் ஒரு நற்சிந்தனை வாழ்க்கை மலர் புத்தகத்திலிருந்து நவம்பர் 20. பயிற்சியும் தேர்ச்சியும். அருகுணங்கள் பழி செயலாக மலர்ந்து உயிருக்கும் மனதிற்கும் கலங்கள் ஏற்படுகின்றன. அவை உடலுக்கும் கூட களங்கத்தை உண்டு பண்ணி விடுகின்றன. 6 துர்க்குணங்களையும் 6 நற்குணங்களாக சீரமைத்துக் கொள்ள தனது மனவளக்கலையின் இரண்டாவது அங்கமான தற்சோதனையே முதற்படியாகும். அருகுண வயதில் நீங்கள் எந்த அளவில் முன்பு இருந்தீர்கள் என்று ஆராயுங்கள். பின்பு நன்கு உரிய தவத்தில் இருந்து இப்பொழுது நாம் எந்த நிலையில் இருக்கின்றோம் என்றும் ஆராயுங்கள். தற்சோதனை அவ்வப்போது நடத்துங்கள். வாரம் ஒரு முறை ஞாயிற்றுக்கிழமையிலும் நடத்தலாம். மாதம் ஒரு முறை பௌர்ணமியில் நடத்தலாம். அல்லது உங்களுக்கு சௌகரியமான போதெல்லாம் நடத்தலாம். அப்போதெல்லாம் ஒரு மணி நேரமாவது ஒதுக்குங்கள். அரை மணி நேரம் தவம் ஏற்றுங்கள். 6 குணங்களை ஒவ்வொன்றாக எடுத்து ஆராயுங்கள். உங்களிடம் உள்ள குறைகளை தேடி கண்டுபிடிங்கள். அவற்றை போக்கும் வழிமுறைகளை ஆராயுங்கள். குற்றங்கள் நீக்குவதற்குரிய தெளிவான உறுதியான சங்கல்பங்களை எடுத்துக்கொள்ளுங்கள். தவத்தினால் பெற்ற மன உறுதியும் தற்சோதனையால் பெற்ற மன தெளிவும் எதிர்காலத்தில் உங்களை விழிப்பு நிலையிலே வைத்துக் கொண்டிருக்கும். அருகுண வயதில் இருந்து பழி செயல்களிலிருந்து மீட்டு காக்கும். கடந்த காலத்தில் நடத்தி ஏறிவிட்ட பழி செயல்களை கூட ஒவ்வொன்றாக தற்சோதனையில் எடுத்து ஆராயுங்கள். அவற்றுக்கு இப்பொழுது பரிகாரம் செய்துவிட முடியுமெனால் உடனே அந்த பரிகாரத்தை செய்துவிடுங்கள். பரிகாரம் செய்து இன்று சரி செய்ய முடியாத பழி சொற்களை பாதிக்கப்பட்டவர்களிடம் மானசீகமாக மன்னிப்பு கேட்டுக்கொள்ளுங்கள். நீங்கள் ஏற்படுத்திவிட்ட பாதிப்பிலிருந்து அவர்கள் விடுபட்டு நல்வாழ்வு பெற வேண்டும் என மனதார வாழ்த்துங்கள். குற்ற உணர்வை மனதில் வைத்திருக்க வேண்டாம். குற்ற உணர்வு நம் வாழ்வை கெடுத்துவிடும். திருத்தம் செய்யக்கூடிய தவற்றை திருத்திக் கொள்ளலாம். இல்லையெனில் குற்றம் செய்துவிட்டேனே, குற்றம் செய்துவிட்டேனே என்று புலம்ப வேண்டியதான். யாருக்கும் ஒரு பயனும் இல்லை. தற்சோதனை செய்யுங்கள். அருகுண சீரமைப்பு தேர்ச்சி பெறுங்கள். இந்த அருகுண சீரமைப்பை பற்றி இன்னும் தெளிவாக தெரிந்து கொள்ள அறிவு திருக்கோவிலை நாடி வாருங்கள். வாழ்க வளமுடன்.